தனுசு ராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே தனுசு ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்ப உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் தனுசு ராசிக்காரங்கிட்ட தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள். நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, வியாழனை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அதற்காக கஷ்டப்பட்டு தினம் தினம் உழைக்கக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து தனுசு ராசிக்காரங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா மார்ச் 28ஆம் தேதியிலிருந்து பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆக போகுது. இது உங்கள் வாழ்க்கை நிலையை முழுவதுமாகவே மாற்றப்போகுது. இந்த 5 கிரகங்கள் சேர்க்கையை நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். இது மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், இவங்க 5 பேரும் மீன ராசியில் ஒன்றாக சஞ்சாரம் பண்றாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. ஏன்னா தனுசு ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் நிறைய பொருளாதாரத்தில் சிக்கல், குடும்பத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் எல்லாமே கடந்த 2-3 வருடங்களாகவே நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. 2025லாவது நம்ம வாழ்க்கையில் மாற்றம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து வந்திருப்பீங்க. இன்னைக்கு இந்த நாள் இந்த நிமிஷம் வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடந்திருக்காது. இனி சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறமாவது நம்ம வாழ்க்கையை நல்லது நடக்க போகுதும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க தான் நீங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நிலை முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறார். கண்டிப்பாக குருவுடைய வக்ர நிவர்த்தியால் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயமாக உங்களுக்கு வரும். ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதாரத்தை நல்ல ஒரு நிலையை குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். நீங்கள் ஏதோ கடந்த காலகட்டங்களில் ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 5,000 சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் இல்லை ஒரு பிரைவேட் ஜாப்போ ஐடி ஜாப்போ நீங்கள் எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் உங்கள் விரைவில் உங்களுக்கு ஆசைப்பட்ட மாதிரியே அந்த வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் தனுசு ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தேடி வந்திருக்கும். தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உனக்கு கூடியே கூட்டிகிட்டு போயிரு. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்காக வந்து உங்கள் கூட இருக்கிறவங்க நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் உறுதுணையாக இருக்கக்கூடியவங்க தான் நீங்கள். மற்றவங்களை நம்பி நீங்கள் என்றைக்குமே இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி சொல்லி காட்டிக்கிட்டு இருக்க மாட்டீங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தொழிலில் இருந்த தடைகள் முழுவதுமாகவே விலக போகுது. தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலும் சரி, தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இனி இருக்காது. தனுசு ராசிக்காரங்க சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது ராகு கேது பெயர்ச்சி நினைச்சுதான். ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்களை மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் நிகழ்த்த போகிறாங்க. நீங்களும் ஒரு கம்பெனியில் ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சிருப்பீங்க. அங்கே அந்த சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது அந்த கம்பெனியில் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. நீங்களும் உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க, இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே கிடைச்சிருக்கும். இதை பார்க்கும்போது ரொம்ப மனதளவில் வேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். திருமணமாகாத தனுசு ராசிக்காரங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு சிக்கலால் வந்து வரன் பார்ப்பாங்க. அது ஏதாவது யாராவது சொல்லி பிரித்து விட்டுருவாங்க. இல்லை அப்படின்னு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகும், இல்லை அதே வந்து கேன்சல் ஆயிரும். இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே தனுசு ராசிக்காரங்க பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசி இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஈஸியாக திருமண நிலை அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப போவோம். ஏன்னா வயது 34, 38, 40 வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமண நிலை அப்படின்னு தடைபட்டே தான் போயிட்டு இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் குரு பெயர்ச்சி மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களை தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த தனுசு ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் பொருளாதார சூழ்நிலையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால வந்து சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப டேஞ்சர். அதனால கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும்.
பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்களில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. காதலில் அதிகமாக தோல்வி அடையக்கூடிய ராசி அப்படின்னா அது பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்க தான் காதலை வெளிப்படுத்துவாங்க. அந்த காதல் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனை எல்லாமே சந்திச்சு வரீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அது 100க்கு 100% கண்டிப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. ஏன்னா வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய காதலை வீட்டில் சொல்ல போது பெற்றோர்களும் கண்டிப்பாக அந்த காதலுக்கு ஒத்துழைக்கக்கூடிய வாய்ப்பாகவும் உங்களுக்கு இருக்குது. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். இது நாள் வரைக்கும் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு தடைகளோடையே சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது இனி இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாதம் முதலே உங்களுக்கு நல்ல ஒரு தகுதிக்கேற்ப வேலை அப்படிங்கிறது அப்படியே கிடைக்க போகுது. இனி கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் கிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களும் சொந்தக்காரர்களும் விரைவில் உங்களுடைய பணத்தை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் தொழில் விஷயமாகவும் வேலை விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் நினச்சி பார்க்கும்போது எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை பார்த்துட்டு வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. என்னடா நம்ம குடும்பத்தில் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடக்கலை, ஸோ நம்மளே எத்தனை நாள் அடுத்த வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போகிறதா அப்படின்னு நினச்சிருப்பாங்க. இனி வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்களில் உங்களுடைய குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கினாலும் முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதும் மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் தனுசு ராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்கள் சொந்தக்காரங்களும் நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. உங்க எல்லாருமே போய் உங்களை பற்றி வெளியே போய் புரளி பேச போகிறாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது. வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொறுத்தவரை நினச்சி நிறைய மாணவர் வந்து பயத்தோடையும் அச்சத்தோடையும் இருப்பீங்க. ஏன்னா நம்ம நினச்ச மார்க் வரலைன்னா என்ன பண்ணுறது, நல்ல காலேஜ் கிடைக்காது, நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்காது, நல்ல கோர்ஸ் கிடைக்காது, இந்த மாதிரி நிறைய குழப்பத்தில் மாணவர் எல்லாமே இருக்கீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மதிப்பெண் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரங்களை உடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நிறையவே வந்து அச்சுறுத்திக்கிட்டு இருக்குது. விரைவில் உங்களுக்கு மருத்துவத்தால் அனைத்து விதமான நோய்களுமே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த கடன் பிரச்சனை தான். கடனில் வரக்கூடிய பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிறதுனால இந்த 2025 முடிஞ்சு 2026 நீங்கள் அடியெடுத்து வைக்கிறதுக்குள்ள இன்னும் ஒரு 6-7 மாதங்களுக்குள்ள உங்களுடைய பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும்.